எல்லாருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதாவதுங்க Chennai பூந்தமல்லியிலிருந்து பெங்களூர் என்ஹெச்சில் போனோம்னா அங்கே மோட்டல் ஹைவேன்னு ஒரு ஹோட்டல் வரும். ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல் அது. அந்த மோட்டல் ஹைவேஸ்லேருந்து ரைட்டில் கட் பண்ணோம்னா திருவள்ளூர் திருத்தணி ரோடு. ரைட்டில் கட் பண்ணி வந்தோம்னா முதல் பஸ் ஸ்டாப் அதான் குண்டுமேடுன்னு ஒரு பஸ் ஸ்டாப் வரும். குண்டுமேடை தாண்டி மிக புகழ்பெற்ற ஈஸ்வரன் கோயில் அங்கே ஒன்று இருக்குது, ஒத்தாண்டீஸ்வரர் கோயில்னு சொல்லுவாங்க. அந்த கோயிலை ஒட்டின மாதிரி ரைட் ஒன்று திரும்பும். ஆக்சுவலாக அந்த ரோடு பார்த்தீங்கன்னா ரைட்டில் கட் பண்ணுற ரோடு காவல்சேரி ரோடு அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காவல்சேரி ரோடு எங்கே போய் கனெக்ட் ஆகும்னா பட்டாபிராம போய் கனெக்ட் ஆயிரும். சரிங்களா? அந்த காவல்சேரி ரோட்டில் ரைட்டில் கட் பண்ணிங்கன்னா ஒரு எட்நூறு டு தொள்ளாயிரம் மீட்டர் அங்கே போய் அங்கேருந்து ரைட்டில் வந்து ஒரு ஆதவ் நகர்னு ஒன்று கட் ஆகும். ரைட் திரும்பினோம்னா ஒரு த்ரீ ஹண்ட்ரட் மீட்டர்ஸ் மீட்டர்லேயே ரொம்ப ரொம்ப நல்ல அருமையான ஒரு காலி இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. அந்த காலி இடத்துல என்ன சிறப்பம்சம்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏரியா எல்லாமே கம்மியான பட்ஜெட்டில், அதாவது முன்னாடி கம்மியான ரேட்டில் வாங்கி போட்டவங்களுக்கு எல்லாமே நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக நல்ல டெவலப்மெண்ட் ஆன ஆன ப்ராப்பர்ட்டியாக இந்த ஏரியாவில் எல்லாமே வந்து அது மாதிரி ஆயிடுச்சு. இப்போ நான் சொல்லக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா ரோடோட அகலம் வந்து இருபத்தி நாலு அடி ரோடு. இடத்தோட ஃப்ரண்டேஜை சொல்லுவாங்க இல்லையா, லேண்டு ஃப்ரண்டேஜ் இருபத்தி ரெண்டு அடி. லேண்டு சைஸு இடத்தோட நீள அகலம் வந்து இருபத்தி ரெண்டுக்கு ஐம்பத்தி ரெண்டு. Land Area எவ்வளோன்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பத்தி நாலு ஸ்கொயர் ஃபீட்டு. இது வந்து C M D up C M D approved land தான். ஃபேஸிங் பார்த்தீங்கன்னா சவுத் ஃபேஸிங்கு. இந்த இடம் கிட்டத்தட்ட எல்லா ஏரியாவிலையும் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல என்ன ஒரு சிறப்பம்சம்னு கேட்டிங்கன்னு வச்சுங்களேன், இடம் யாரெல்லாம் முன்னாடி வாங்கி போட்டாங்களோ அவங்க எல்லாருமே உடனடியாக வந்து வீடு கட்டலாம். இது வந்து நீங்கள் இப்போ இன்வெஸ்ட் பண்ணிவிட்டு ஐயோ ஒரு அஞ்சு வருஷத்துக்கு பின்னாடி தான் வந்து நம்ம டெவலப் ஆகும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல், இன்றைக்கி இடம் வாங்குறீங்கன்னா நீங்கள் நாளைக்கே இதோட வந்து வீடு கட்டலாம். அந்த மாதிரியான உடனே வீடு கட்டக்கூடிய இடத்த தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் இந்த ஏரியாவில் இடத்தோட விலை எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சதுரடியோட விலை ஐயாயிரத்தி ஐநூறுரூவா, ஐயாயிரத்துலேருந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வந்து விற்கிறாங்க. இந்த ஓனர் வந்து அவருடைய இண்டிவிஜுவல் அப்ரூவல் வாங்கியிருக்காரு. சிஎம்டி அப்ரூவலுக்கு தனியாக செலவு பண்ணி இண்டிவிஜுவல் அப்ரூவல் வாங்கியிருக்காரு. அதனால் உடனடியாக சேல் பண்ணணும் அப்படின்னு கேட்டி அவர் என்ன பண்ணுறாருன்னா நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படின்னு அவருடைய விற்பனை விலையை வந்து சொன்னார். நாலாயிரத்தி ஐநூறுரூவா அப்படிங்கிறது கூட நீங்கள் இடம் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குது, லீகல் பார்த்து எல்லாமே கரெக்டாக இருக்குதுன்னா அந்த நாலாயிரத்தி ஐநூறில் ரேட்டை கொஞ்சம் நம்ம குறைச்சி பே தரதா அவர் சொல்லியிருக்காங்க. பேங்க் லோன் போகலாம், ஏன்னா சிஎம்டி அப்ரூவ்டுங்காட்டி பேங்க் லோன் வசதியோட இடம் வந்து சேல்ஸுக்கு வந்திருக்குது. அது இல்லாமல் அதோடு சேர்த்து நான் என்ன சொல்கிறேன்னா, கீழே நம்ம சேனலில் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் அந்த இடத்தோட முழு விவரத்தை வந்து நான் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு ஏதாவது டவுட்டு சந்தேகம் இருந்துச்சுன்னா என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு நீங்கள் எப்போ வேணாலும் கான்டாக்ட் பண்ணி இந்த இடத்த பற்றி வந்து நீங்கள் டீட்டெயில் கேட்கலாம். சரிங்களா? நல்ல அருமையான இடம், நல்ல டெவலப்பான இடம். சீக்கிரமாக வந்து நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்களுடைய பட்ஜெட்டுக்குள்ளே தான் வந்து அந்த இடத்தோட விலை சொல்கிறாங்க, நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? எந்த நேரமும் எனக்கு வந்து கான்டாக்ட் பண்ணலாம்.
அதே மாதிரி நம்முடைய யூடியூப் சேனலில் டைரெக்டாக ஓனர்கிட்ட தான் ஓனர் வந்து விற்கக்கூடிய இடத்த பற்றி மட்டும்தான் வந்து நம்மளுடைய யூடியூப் சேனல்லே வந்து பதிவு போடுவோம். சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா அக்ரிமெண்ட் ஹோல்டர்கிட்ட இருக்கும், பவர் ஹோல்டர் வந்து போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரியான ப்ராப்பர்ட்டியை அதுக்குண்டான பதிவு வந்து நம்ம எப்பவுமே போடுறது கிடையாது. ஏன்னா டைரெக்டாக வந்து ஓனர் விற்க விற்கிறாங்கன்னா அவங்கள்ட்ட இருந்து நம்மளோட யூடியூப் சேனல் மூலமாக வரக்கூடிய பையர்ஸ் மூலமாக டைரெக்டாகவே வந்து நம்ம வந்து மீட்டிங் கொடுக்குறோம். அவங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா, பையருக்கு இடம் பிடிச்சிருக்குது, லீகல் பார்த்துட்டு ஓகே அப்படின்னா அவங்களே வந்து நேரில் வந்து ஓனர்கிட்ட வந்து ரேட்டு பேசிக்கலாம். சரிங்களா? எங்களுக்கு என்னென்னா டீல் பிஸ்னஸ் டீல் முடியும் போது எங்களுக்கு வந்து ஒரு பர்சன்டேஜ் வந்து கமிஷன் எங்களுக்கு கொடுத்துடணும். சரிங்களா? ஸோ இது அதை தான் வந்து நான் வந்து திரும்ப மென்ஷன் பண்ணுறேன். இது டைரெக்டாக ஓனர்கிட்ட இருக்குது. யார் எந்த ஒரு பையருமே பயந்துக்க வேணாம். இது அக்ரிமெண்ட் ஓட்டுரு அப்படி அக்ரிமெண்ட் ஹோல்டர் இருக்குமா, இல்லை வந்து வேறு பவர் ஹோல்டர் வச்சுருப்பாங்களா, அவங்க வந்து ஒரு பத்து லட்சம் இருபது லட்சம் அதிகமாக வச்சு பண்ணுவாங்களா அப்படின்னு பயப்பட தேவையில்லை. டைரெக்டாகவே ஓனர்கிட்டே வந்து மீட்டிங் கொடுக்குறோம். நீங்கள் உட்கா இடம் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் வந்து நேரில் பார்க்கலாம். சரிங்களா? உங்கள் சைட் விசிட் வேணும் அப்படின்னா நீங்கள் எப்போ வேணாலும் வந்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் எல்லா டீட்டெயில் அனுப்பிச்சு வரோம், லொக்கேஷன் ஷேர் பண்ணுறோம். நீங்கள் இடத்த பார்த்துட்டு பிடிச்சிருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். எப்போ மீ மீட்டிங் கொடுக்குறது நாங்கள் ரெடி. இந்த இடத்த போல் உங்களோட இடத்த வந்து விற்கணும் இல்லை ஏதாவது வாங்கணும் அப்படின்னா வீடு மட்டும் இல்லைங்க, கமர்ஷியல் லேண்டாக இருக்கட்டும், கமர்ஷியல் ப்ராப்பர்ட்டியாக இருக்கட்டும், இண்டஸ்ட்ரியல் லேண்டு, இண்டஸ்ட்ரியல் ப்ராப்பர்ட்டி வாங்குறதா இருந்தாலும் சரி, விற்கிறதா இருந்தாலும் சரி, எங்களுடைய கான்டாக்ட் நம்பருக்கு வந்து நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கீழே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க.